Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மிஷின் எதுவுமே தேவைப்படாது. வீட்டில் உள்ள அந்த மிக்சி மூலயமா இந்த பொருளை நீங்கள் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து கருவேப்பிலை பவுடர் தயாரிக்கும் தொழில். இந்த கருவேப்பிலையை கொண்டு நீங்கள் வந்து பவுடர் தயாரித்து அதை சேல்ஸ் பண்ண போகிறீங்க. இந்த கருவேப்பிலையை வந்து நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இந்த கருவேப்பிலை பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு நல்லது. இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம எல்லா உணவுலையும் சேர்த்துக்கிறோம். ஆனால் கருவேப்பிலையை எவ்வளோ ஹெல்த்து பெனிஃபிட் இருந்தால் கூட நம்ம உணவில் அதை சேர்க்கும்போது அந்த கருவேப்பிலையை வந்து தனியாக எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். அதனுடைய அந்த பலன்லாம் வந்து நமக்கு கிடைக்காம போகுது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து பவுடராக வந்து அதை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த உணவுப் பொருள் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதை வந்து எப்படி தயாரிக்கலாம், எப்படி சேல்ஸ் பண்ணலாம் என்பதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கருவேப்பிலை வாங்கிக்கணும். கருவேப்பிலை வாங்கின பிறகு அதை வந்து உருவி எடுத்துக்கிட்டு நல்லா வந்து தண்ணியை போட்டு காய வச்சுக்கணும். தண்ணியில் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ண பிறகு வந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டின பிறகு நீங்கள் காய வச்சுக்கணும். காய வச்ச பிறகு அதை எடுத்து வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் மிஷின் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. மிக்சி உங்கள் வீட்டில் உள்ள அந்த மிக்சியில் போட்டு அதை நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா வந்து நல்லா கருவேப்பிலை பவுடராக வந்து அது ரெடியாகி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் வந்து 1 கிலோ ரெடி பண்ணுறதுக்கு 70 ரூபாய் வந்து உங்களுக்கு செலவாகும். இதனுடைய மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து 50 ரூபாய்க்கு வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சில கம்பெனிக்கு ரேட்டு கூட வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஒரு கம்பெனியில் 50 ரூபாய்க்கு கிடைக்கும். இன்னொரு இதில் வந்து உங்களுக்கு 55 ரூபா, 60 ரூபா அல்லது 45 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இது 100 கிராம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணும்போது 1 கிலோ வந்து 400 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோவில் வந்து உங்களுக்கு 320 ரூபா, 300 ரூபா வைங்க. ஒரு கிலோவில் வந்து 300 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா அது ரெடி பண்ணுற செலவு பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபா, 80 ரூபா அவ்வளோதான் வரும். அந்த கருவேப்பிலை பவுட்ரு நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறத வந்து ஒரு கிலோ வந்து 400 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு 10 கிலோ சேல்ஸ் பண்ணாலே போதும். எப்படி பார்த்தாலும் நீங்கள் 3500 ரூபா, 4000 ரூபாய் கிட்ட சம்பாதிக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற அந்த கவரில் நீங்கள் வந்து பேக் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அப்புறம் வந்து மளிகை கடை, ஹோட்டல்ஸு, இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து இதை போய் சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைனில் கூட சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதுக்கு FSSAI certificate தேவைப்படும். ஆன்லைனில் வந்து GST number உங்களுக்கு தேவைப்படும். இந்த கருவேப்பிலையை கொண்டு ஊறுகாய் கூட ரெடி பண்ணுறாங்க. அடிஷ்னலாக நீங்கள் வந்து இந்த கருவேப்பிலையை வச்சு ஊறுகாய் கூட ரெடி பண்ணி அதையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த தொழிலை கூட நீங்கள் வந்து பார்ட் டைமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழிலை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.